அனைவருக்கும் வணக்கம். திமுகவை சேர்ந்த ஒரு நபர் கைது செய்யப்படுறாங்க அப்படின்னா அது நடந்த உடனே நமக்கு புதுசா சில செய்திகள் அப்படிங்கிறது கிடைக்கும். என்ன அப்படின்னா, இந்த நபர் மேல ஏற்கனவே 10 வழக்கு இருக்கு, இந்த காவல் நிலையத்துல வழக்கு இருக்கு, இத்தனை எஃப்ஐஆர் இருக்கு, இந்த நபர் மேல 20 வழக்கு இருக்கு அப்படிங்கிற செய்திலாம் வெளியாகும். நம்ம உதாரணத்துக்கு பார்க்கணும் அப்படின்னா, ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து திமுகவோட அயலக அணியில ஒரு உறுப்பினரா ஒரு நிர்வாகியா இருந்த நபர். ஆனா அவர் கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரிய வந்தது, அவரு இந்தியா முழுக்க போதைப் பொருள் சப்ளை பண்ணிட்டு இருந்திருக்காரு, இது போக வெளிநாடுகளுக்கு கடத்திட்டு இருந்த ஒரு நபர் அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்தது. இதுக்கு முன்னாடியே பல முறை போதைப் பொருள் அந்த கடத்தல் வழக்கு சம்பந்தமா சிறைக்கு போயிட்டு வந்த நபர் அப்படின்னு தெரிய வந்தது. அதே மாதிரியே தான் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல ஞானசேகரன் அப்படிங்கிற ஒரு நபர், ஒரு குற்றவாளி, ஒரு பொறுக்கி வந்து கைது செய்யப்படுறான். கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரிய வருது. நாம அது வரைக்கும் என்ன நினைச்சிட்டு இருந்தோம், இவன் இந்த ஒரு வழக்குல தொடர்புடையவனா இருப்பான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அதுல கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறம் நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, அவன் மேல ஏற்கனவே 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கு. இத மாதிரி பெண்களை பாலியல் ரீதியா துன்புறுத்தினது, இல்ல செயின் திருட்டுல ஈடுபட்டது, இல்ல வீடு பூந்து கொள்ளடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கு அப்படின்னு தெரிய வந்தது. சோ அதே மாதிரியே தான் அந்த லிஸ்ட்ல தான் எல்லாமே நடந்துட்டு இருக்கும். திமுக நபர்கள் யாரு கைது செய்யப்பட்டாலுமே எந்த நிர்வாகி, அது மாவட்ட செயலாளர்ல இருந்து ஒரு அடிப்படை உறுப்பினர் பொறுப்புல இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், கைது செய்யப்பட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பின்னாடி ஆல்ரெடி நிறைய குற்ற சம்பவங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அப்படிதான் இப்போ ஒரு சம்பவம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. திமுகவுடைய ஊராட்சி மன்ற தலைவி வந்து நகை திருட்டு வழக்குல வந்து கைது செய்யப்படுறாங்க. ஒரு 5 பவுன் நகை திருட்டு வழக்குல கைது செய்யப்படுறாங்க. பெண் தலைவிங்க, ஊராட்சி மன்ற தலைவி. அவங்கள கைது செஞ்சு போலீஸ் விசாரிக்கிறப்பதான் ஒரு உண்மை அப்படிங்கிறது தெரிய வருது. ஆல்ரெடி இவங்க மேல வந்து 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து இத மாதிரி இந்த நகை திருட்டு இத மாதிரி விஷயங்கள்ல இருக்கு அப்படிங்கிற செய்தி தெரிய வருது. இதுல நம்ம என்ன புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னா, இங்க திமுக சம்பந்தமான அந்த கட்சி சம்பந்தமான நபர்கள் யாராவது ஏதாவது குற்ற சம்பவங்கள்ல ஈடுபட்டாங்க அப்படின்னா காவல்துறையும் சரி திமுகவும் சரி முடிஞ்ச அளவுக்கு அவங்க மேல வழக்குகள் பதியப்பட்டாலும் அது வெளியில தெரியாத அளவுக்கு, அவங்க சிறைக்கு போகாத அளவுக்கு பாத்துக்குது. ஏதோ ஒரு நேரத்துல வந்து வேற வழியே இல்லாம சில வழக்குகள்ல வந்து கைது செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழல் வரும்ல. அந்த வழக்கு பெரிய அளவுல பேசப்பட்டு மக்களுடைய பார்வைக்கு வந்ததுக்கு அப்புறம் கைது செய்யாம இருக்க முடியாதுல்ல. சோ அப்படி கைது செய்யப்படுற அந்த டைம்ல தான் இதுக்கு முன்னாடி திமுக காரன் இதே திமுக நபர் வந்து எத்தனை வழக்குகள் செஞ்சிருக்கான் அப்படிங்கிற விஷயம் ஒண்ணு ஒண்ணா நமக்கு தெரிய வருது. அதுல பெண்கள் வந்து விதிவிலக்கு கிடையாது. திமுகவுல இந்த திருட்டுல, இந்த கொள்ளடிக்கிறதுல, இந்த ஊழல் பண்றதுல திமுகவுல வந்து இந்த ஆண் பெண் பேதம்லாம் கிடையாது. யாரா இருந்தாலும் பூந்து திருடுவோம் அப்படிங்கிற மாதிரிதான் இப்போ பாரதி ஸ்ரீ அப்படிங்கிற ஊராட்சி மன்ற தலைவர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் நரியம்பட்டு அந்த ஊராட்சி, அந்த ஊராட்சியோட ஊராட்சி மன்ற தலைவர் தான் இந்த பாரதி ஸ்ரீ. என்ன சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா, சென்னையை சேர்ந்த வரலட்சுமி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பெண்ணுங்க ஜூலை மாசம் வந்து அவங்களுடைய தங்கச்சி வீட்டுல வந்து காஞ்சிபுரத்துல ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், மேரேஜ் ஃபங்க்ஷன் அப்படின்னு போயிருக்காங்க. போயிட்டு திரும்ப எப்போ ரிட்டர்ன் ஆயிருக்காங்க அப்படின்னா ஜூலை 14ஆம் தேதி அந்த பெண் வந்து திரும்ப சென்னைக்கு வர்றதுக்காக பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்காங்க. அப்போ இங்க இருந்து சென்னையில இருந்து போன ஒரு பஸ் வந்து போயிட்டு காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்துல நின்னு இருக்கு. அப்போ ஒரு பெண்மணி வந்து அங்க உட்கார்ந்து இருந்திருக்காங்க. ஆல்ரெடி இங்க இருந்து சென்னையிலேருந்து அதே பஸ்ல அங்க போன இந்த பாரதி ஸ்ரீ அது அந்த பஸ்ல அங்க உட்காந்துருக்காங்க. பட் அங்க கீழே இருந்தாங்கல்ல இந்த வரலட்சுமி நகையை பறி கொடுத்தவங்க, அவங்க அந்த பஸ்ல இடம் பிடிக்கிறதுக்காக தன்னுடைய கையில வச்சிருந்த டிராவல் பேக்கை டிரைவர் சீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த சீட்ல வந்து ஜன்னல் வழியா போட்டிருக்காங்க. போட்டுட்டு கஷ்டப்பட்டு இவங்க ஏறி உள்ள போறப்போ என்ன அப்படின்னா, அந்த பேக் இவங்க போட்ட அந்த பேக்கை வந்து பக்கத்துல இருந்த இந்த பாரதி ஸ்ரீ எடுத்து பத்திரமா வச்சிருந்திருக்காங்க. பத்திரமா வச்சுக்கிட்டு இத மாதிரி பேக் இங்க கடந்ததுங்க, நான் பத்திரமா எடுத்து வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அவங்கள்ட்ட பேச்செல்லாம் கொடுத்துட்டு பழகிட்டு, என்னுடைய கணவர் வரேன்னு சொன்னாரு, அதுக்காக தான் நான் அங்க உட்கார்ந்துருக்கேன். இவங்க அங்க இறங்க வேண்டியது, ஆனா இறங்கல. பட் இவங்க கிட்ட என்ன கதை சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய கணவர் வரணும், அதுக்காக தான் வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு, என்னோட கணவர் வரல, என்னன்னு தெரியல, நான் போய் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து இறங்கி போயிட்டாங்க. அந்த பேகை வாங்கின அந்த வரலட்சுமி இருக்காங்கல்ல, அவங்க ரொம்ப அப்பாவியா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இத மாதிரி ஒரு நபர் புதுசா நம்ம கிட்ட பேச்சு கொடுக்குறாங்க, நம்ம உள்ள வச்சிருந்த பேகை அவங்க எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னா நமக்கு சந்தேகம் வரும். பட் இந்த வரலட்சுமிக்கு சந்தேகம் வரல. அவங்களும் அங்கேருந்து வந்து கோயம்பேடு வந்துடுறாங்க. கோயம்பேடு வந்துட்டு அவங்களுடைய வீட்டுக்கும் போயிடுறாங்க. கணவர் வந்து கூலி வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர் தான். வீட்டுல போயிட்டு பேகை திறந்து பார்த்தா வச்சிருந்தா 5 பவுன் நகையை காணுங்க. என்னத்துக்குப்பா பேக்ல நகையை வச்சிருந்தாங்க அப்படின்னா, அவங்க போனது தங்கச்சி அவங்க சொந்தக்காரங்க விட்டு கல்யாணத்துக்கு போனாங்க. சோ கல்யாணத்துல போனா அங்க போய் போட்டுக்கலாம் அப்படின்னு எல்லாரும் இயல்பா எடுத்துட்டு போறது தானே. சோ அதே மாதிரி எடுத்துட்டு போயிட்டு அந்த பேக்ல வச்சு எடுத்துட்டு வந்த நகையை வந்து காணோம். வீட்டுல வந்து பாக்குறாங்க, நகை இல்ல, என்ன பண்றது அப்படின்னு தெரியல. வீடு ரொம்ப கஷ்டப்படுறவங்க. கணவர் வந்து கூலி தொழில் தான் பாக்குறாரு அப்படின்னா 5 பவுன் இப்ப கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபா இல்ல, அது வந்து அவங்களுடைய எத்தனை வருஷம் உழைப்பா இருக்கும். பதறி போயிட்டு கோயம்பேடு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு இதை மாதிரி என்னுடைய நகையை காணோம் அப்படின்னு சொல்றாங்க. அங்க கோயம்பேடு காவல் நிலையத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க நகை எங்க வச்சீங்க? காஞ்சிபுரத்துல தானே உங்க பேக்ல வச்சீங்க, நீங்க போய் அங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க அதே நேரத்துல இரவு நேரத்துல அங்கேருந்து காஞ்சிபுரம் போய் அங்க சொல்றப்போ இதை மாதிரி என்னுடைய நகையை காணோம், இதான் சம்பவம்னு சொல்றப்போ, நீங்க எங்க போய் திறந்து பாத்தீங்க? கோயம்பேட்டுல தானே போய் திறந்து பாத்தீங்க, உங்க வீட்டுல தானே திறந்து பாத்தீங்க, நீங்க போயிட்டு அங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க, நீங்க இங்க நகையை வச்சீங்க ஆனா இங்க காணா போடல, எங்க காணா போச்சுன்னு தெரியல, நீங்க அங்க போய் தானே திறந்து பாத்தீங்க, அங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதே மாதிரி ரெண்டு தரப்பு ரெண்டு காவல் நிலையத்துக்கும் ஒரு 10 நாள் இவங்களை மாத்தி மாத்தி இந்த வரலட்சுமி அலைய விட்டு பார்த்திருக்காங்க. பொதுவா நம்ம நகை காணா போச்சு அப்படின்னு ஸ்டேஷன் போனா இப்படிதான் அலைய விடுவாங்க, ஒரு 10 நாள் அலைய விடுவாங்க. அதுக்கப்புறம் நாமளே சோர்ந்து போய் இந்த நகையை நம்ம மீட்கிறதுக்குள்ள அதை விட அதிகமா இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போலீஸ்காரங்களுக்கும் செலவு பண்ணும் போல அப்படின்னு சொல்லிட்டு நாமளே சோர்ந்து போயிடுவோம். பட் இவங்க அது 5 லட்ச ரூபாய் மதிப்பு அப்படிங்கிறதுனால விடாம முயற்சி பண்ணதுனால கடைசியா கோயம்பேட்டு பேருந்து நிலையத்துல இருக்கக்கூடிய அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து வழக்கு பதிவு அப்படிங்கறத செஞ்சு தேட ஆரம்பிக்கிறாங்க. எப்பமா வந்த, என்னைக்குமா வந்த அப்படின்லாம் சொல்லி தேட ஆரம்பிக்கிறப்போ என்ன தெரிய வருது அப்படின்னா, இந்த 14ஆம் தேதி ஜூலை 14ஆம் தேதி இந்த வரலட்சுமி அந்த பேருந்துல ஏறினது, அந்த பஸ்ல டிராவல் பேக்கை வச்சு இடம் போட்டது, இந்த சம்பவம்லாம் நடந்தது. பக்கத்துல ஒரு பேசினாங்கல்ல அந்த பாரதி ஸ்ரீ, இந்த ஊராட்சி மன்ற தலைவர். சோ அவங்க அந்த பேக்ல இருந்து அந்த நகையை எடுக்கக்கூடிய அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ், அந்த காட்சி அப்படிங்கிறது அந்த பஸ்லயே இருந்திருக்கு. இப்பதான் நிறைய பஸ்ல வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உள்ளேயே சிசிடிவி கேமரா வச்சிருக்காங்கல்ல. சோ அந்த சிசிடிவி கேமராவை ஆய்வு பண்ணி பாக்குறப்போ எடுத்திருக்கிறது இந்த பாரதி ஸ்ரீ தான் அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. அங்கிருந்து அவங்க இறங்கி போனது எல்லா ஃபுட்டேஜும் வச்சு கன்ஃபார்ம் பண்ணிட்டு இவங்க தான் இதை செஞ்சிருக்காங்க அப்படின்னு தெரிய வந்து, இவங்க யாரு, இந்த பாரதி ஸ்ரீன்னு ஒருத்தவங்க, அந்த நபர் தான் தெரியும் காவல்துறைக்கு அந்த சிசிடிவி வச்சு. பட் அவங்க யாருன்னு தெரியாதுல்ல. நாம இப்ப தெரிஞ்சுக்கிட்டு பாரதி ஸ்ரீன்னு அவங்க பேரை சொல்றோம், பட் அப்ப காவல்துறைக்கு தெரியாதுல்ல. அதுக்கப்புறம் காவல்துறை வந்து இது சம்பந்தமா தேடுதல் பணிலாம் பண்ணி தேடி போறப்போ இவங்க திருப்பத்தூர் மாவட்டம் நரியம்பட்டு கிராமத்தோடைய ஊராட்சி மன்ற தலைவர், திமுகவை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. இந்த மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் அந்த பாரதி ஸ்ரீக்கு தெரிஞ்ச உடனேவே என்ன பேசிருக்காங்க அப்படின்னா, போலீஸ் கிட்ட காம்ப்ரமைஸ் பேசிருக்காங்க. நான் தெரியாம இதை மாதிரி பண்ணிட்டேன், என்ன விட்டுருங்க, நம்ம எதா இருந்தாலும் காம்ப்ரமைஸ் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியில வந்து ஒரு ஊராட்சி மன்ற தலைவரா இருக்காங்கன்னா 4 பேர் கட்சியில தெரிஞ்ச நபர்கள் இருப்பாங்கல்ல, சோ அந்த நபர்களை வச்சு காம்ப்ரமைஸ் அப்படிங்கிறத பேசிருக்காங்க. பட் போலீஸுக்கு அதுக்கு முன்னாடியே வந்து இந்த விஷயம் வந்து வெளியில மீடியாவில லீக் ஆக ஆரம்பிச்சதுனால, இல்ல ஏதோ சில காரணம் இருக்கும்ல, எல்லா கேஸையும் வந்து சரியில்லாத போலீஸே ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு கிடையாது இல்ல, சில கேஸை வந்து நல்ல போலீஸ் வந்து ஹேண்டில் பண்றப்போ விசாரிக்கிறப்போ இதுக்கெல்லாம் காம்ப்ரமைஸ் ஆகாம நடவடிக்கை அப்படிங்கறத எடுப்பாங்கல்ல. சோ அத மாதிரி நடவடிக்கை எடுக்க போறப்பதான் தெரிய வருது இவங்க இந்த குற்றச்சாட்டு இந்த சம்பவம் செஞ்சது உறுதி செய்யப்படுது. இது இல்லாம இவங்க மேல ஆம்பூர், வேலூர் அந்த பகுதிகளில் வந்து 10க்கும் மேற்பட்ட வழக்கு அப்படிங்கிறது பதியப்பட்டிருக்கு. இத மாதிரி நகை திருட்டு இது சம்பந்தமான வழக்குகள் வந்து 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து பதியப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. சோ இப்போ பாரதி ஸ்ரீ வந்து ஒரு வழியா சிறையில இருக்காங்க. போலீஸ் தரப்புல இருந்து முழுசா இந்த நகையை வந்து அந்த வரலட்சுமி கிட்ட கொடுத்துட்டாங்களா அப்படின்னு தெரியல. அதுக்கு பெரிய ப்ரொசீஜர் வச்சிருப்பாங்க. இது போக இந்த விஷயம் இவ்வளவு முழுசா வெளியே தெரிய வந்ததுனால, மீடியா எடுத்து பேசுறதுனால ஒருவேளை அந்த 5 பவுன் நகையும் அந்த வரலட்சுமிக்கு போய் சேரலாம். இல்லைன்னா போலீஸ் அதுல வந்து என்னென்ன பண்ணுவாங்க, 5 பவுன் நம்ம காணா போகுதுன்னு போறோம்னா நம்ம கைக்கு வர்றது 2.5 பவுனா தான் இருக்கும். பட் இந்த வழக்குலயும் அப்படிதான் போலீஸ் செய்வாங்களா என்ன அப்படின்னு தெரியல. இதுல நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, நீங்க பத்திரமா இருந்துக்கோங்க, என்ன நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை வந்து நம்ம எடுத்தாந்து இதை மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த உங்ககிட்ட சொல்றோம். இது மாதிரி வேற ஏதாவது நம்மளை சுத்தி நடக்கிற, அது அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்ல சமூகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நடந்தது அப்படின்னா நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுவேன். நீங்க மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.